நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பகல் நேரத்தில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடி செல்லும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனம் திருடப்படும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருப்பதைக் கண்டு காவல் நிலையத்தில் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல் விஷராம் ஷேக் அகமது பகுதியை சேர்ந்த யூசுப் பாஷா என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்திருந்த நிலையில் பட்ட பகலிலேயே மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை லாபகமாக திருடி செல்லும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இருசக்கர வாகனத்தை நோட்டமிட்டு மர்ம நபர் திருடி செல்லும் காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கும் நிலையில் வீடியோ காட்சி பதிவுகளை கொண்டு ஆற்காடு நகர காவல் நிலையத்தில் யூசுப் புகார் மனுவை வழங்கியுள்ளார். News 21 மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.